மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி கணக்கு பாடம். அதில் 7ஆம் வகுப்பிலிருந்தும் 8ஆம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். 8ஆம் வகுப்பு கணக்கில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடத்திலையும் இருக்கிற ஒவ்வொரு பயிற்சிக்கும் தனித்தனியாக மாதிரி வினாத்தாள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் இரண்டாவது பாடம் அளவைகளில் பயிற்சி 2.3 கேட்கப்பட்டிருக்கும் ஒரு 15 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, ஒரு கனசதுரத்திற்கு டேஷ் முகங்கள் உள்ளன. 6 முகங்கள் இருக்கும். கனசதுரத்தின் வடிவம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சதுரத்துடைய முப்பரிமாண வடிவம் தான், 3D shape. 4 திசைகளில் 4 பக்கங்கள், மேலே கீழே, ஆக மொத்தம் 6 முகங்கள் இருக்கும். முகங்கள் ஆங்கிலத்தில் ஃபேஸஸ். தமிழ் பெயரும் ஆங்கில பெயரும் தெரிஞ்சிருக்கணும். முப்பரிமாண வடிவங்களின் முகங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆங்கிலத்தில் ஃபேஸஸ் அப்படின்னு சொல்லணும். இப்போ அடுத்தது விளிம்புகள். இப்போ விளிம்புகள்னால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். 2 முகங்கள் ஒன்று சேரும்போது ஒரு மடிப்பு வருது இல்லைங்களா, இதுதான் விளிம்புகள். விளிம்புகள் கனசதுரத்தில் 12 விளிம்புகள் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக எடுத்து கூட செக் பண்ணிக்கலாம். இப்போ விளிம்புகள் ஆங்கிலத்தில் எட்ஜஸ். அடுத்தது உச்சிகள். 3 விளிம்புகள் ஒன்று சேருகின்ற இடத்துல ஒரு முனை இருக்கு இல்லையா, அதுதான் உச்சிகள். ஆங்கிலத்தில் வெர்டிசஸ். தமிழ் ஆங்கில பெயர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு கனசதுரத்திற்கு 6 முகங்கள் இருக்குது. இரு பரிமாண வடிவங்கள், முப்பரிமாண வடிவங்கள், இதற்கு இடையிலே உள்ள வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இரு பரிமாண வடிவங்களுக்கு நீள அகலங்கள் மட்டும்தான் இருக்கும். முப்பரிமாண வடிவங்களுக்கு நீளம், அகலம், அதனோடு சேர்த்து உயரமும் இருக்கும். இரண்டாவது கேள்வி, ஒரு கன செவ்வகத்தின் 3 பரிணாமங்கள். கன செவ்வகம் அப்படிங்கிறது செவ்வகத்தின் முப்பரிமாண வடிவம். செவ்வகம் இப்படி இருக்கும், இது 2D shape. அதே 3Dக்கு கன்வெர்ட் பண்ணும்போது கன செவ்வகம் கியூபாய்டு நமக்கு கிடைக்கும். நீளம், அகலம், அதோடு சேர்த்து உயரமும் இருக்கும். நீளம், அகலம், உயரம். சரியான விடை ஆப்ஷன் 3.
கேள்வி எண் 3, 3 விளிம்புகளை இணைக்கும் ஒவ்வொரு மூலையும் டேஸ் எனப்படும். 3 விளிம்புகள் இணைக்கும் ஒவ்வொரு மூலையும் உச்சிகள் எனப்படும். இப்போ முன்னாடி தான் சொன்னோம், உச்சிகள் அப்படின்னு சொல்லலாம், முனை அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில் வெர்டிசஸ். இப்போ உச்சி முனை ரெண்டுமே கரெக்டு தான். 2 மற்றும் 3 சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 4, ஒரு கனசதுரத்தில் எவையேனும் 2 முகங்களை இணைக்கும் கோடு டேஸ் எனப்படும். கனசதுரம் கியூப் ஆங்கிலத்தில். கனசதுரத்துக்கு 6 முகங்கள் உண்டு. இது ஒரு முகம், இது ஒரு முகம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த 2 முகங்களையும் இணைக்கின்ற இந்த கோடு, இதற்கு பேர் விளிம்பு. ஆங்கிலத்தில் எட்ஜ். விளிம்பு சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 5, ஒரு திண்ம உருளையின் குறுக்குவெட்டு தோற்றம் டேஸ் ஆகும். ஒரு திண்ம உருளை எப்படி இருக்கும், அதை வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் திண்ம உருளை, அதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றம். இப்படி இரண்டாக வெட்டினீங்க அப்படின்னா மேலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு வட்டம் மட்டும்தான் தெரியும். வட்டம் சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 6, கீழ்கண்டவற்றில் எது முப்பரிமாண வடிவம்? 3 டைமென்ஷனல் ஷேப், அதாவது 3D shape எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். செவ்வகம். செவ்வகம் அப்படின்னா இப்படி இருக்கும். இது வந்து 2D shape. அடுத்து வட்டம் சர்க்கிள், இதுவும் 2D shape தான். சதுரம், இதுவும் 2D shape தான். கனசதுரம், இதுதான் 3D shape. முப்பரிமாண வடிவம் கனசதுரம். இப்போ செவ்வகத்தின் முப்பரிமாண வடிவம் எப்படி இருக்கும்னா கியூபாய்டு, கன செவ்வகமாக இருக்கும். வட்டத்தின் முப்பரிமாண வடிவம் கோளம். சதுரத்தின் முப்பரிமாண வடிவம் கனசதுரம். கேள்வி எண் 7, ஒரு கனசதுரமானது டேஸ் முகங்கள், டேஸ் விளிம்புகள் மற்றும் டேஸ் உச்சிகளை பெற்றிருக்கும். முகங்கள் அப்படின்னா சைடு, 6 சைடு இருக்குது. ஸோ 6 முகங்கள், 6 முகங்கள். விளிம்புகள் 2 முகங்கள் இணைக்கும் கோடு தான் விளிம்பு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பக்கம் 4 இருக்கும். அதே மாதிரி கீழே 4 இருக்கும், மேலே 4 இருக்கும். இப்போ 12 விளிம்புகள். உச்சிகள் 3 விளிம்புகள் ஒன்று சேரக்கூடிய அந்த பகுதி மூலை அல்லது முனை எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ உச்சிகள் மொத்தம் மேலே 4 கீழே 4 ஆக மொத்தம் 8 இருக்கும். முகங்கள் ஆங்கிலத்தில் ஃபேஸஸ், விளிம்புகள் எட்ஜஸ், உச்சிகள் வெர்டிசஸ்.
கனசதுரத்துக்கும் கன செவ்வகத்துக்கும் இதே தான். 6 12 8 எங்கே இருக்குது? சரியான விடை ஆப்ஷன் 4 இருக்குது. கேள்வி எண் 8, ஆயிலர் சூத்திரம். இது ரொம்ப முக்கியம். F plus V minus E equal to 2. சரியான விடை ஆப்ஷன் 1. F means faces, அதாவது முகங்கள். We means vertices, உச்சிகள். ஒரு பன்முக வடிவத்தின் முகங்களின் எண்ணிக்கையையும் உச்சிகளின் எண்ணிக்கையும் கூட்டி அதிலிருந்து விளிம்புகளின் எண்ணிக்கையை மைனஸ் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு 2 தான் ஆன்சர் கிடைக்கும். இதுதான் அந்த ஆயிலர் ஃபார்முலா. இந்த 3ல் ஏதாவது 2 கொடுத்துட்டு ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா ஆயிலர் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தெரியாத ஒன்றை கண்டுபிடிக்க முடியும். கேள்வி எண் 9, ஒரு 3D வடிவத்தின் வலையானது 6 சதுர வடிவ தளங்களை பெற்றிருந்தால் அது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கனசதுரம். ஒரு சதுர வடிவ அட்டை பெட்டியை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிங்க. உங்கள் ஸ்கூலில் இருக்கிற சாக் பீஸ் பெட்டி கூட எடுத்துக்கலாம். அதை எல்லா சைடும் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துடக்கூடாது, ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ பல்வேறு வலை அமைப்புகள் கிடைக்கும். அப்படி அந்த வலை அமைப்புகள் எல்லாமே சதுரத்தில் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக கனசதுரமாகத்தான் இருக்க முடியும். கேள்வி எண் 10, ஒரே ஒரு சமதள பரப்பு கொண்ட உருவம் எது? கூம்பு. அனைத்து 3D வடிவங்களையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். கூம்பு எப்படி இருக்கும்னா கீழே மட்டும் சமதள வட்டம், மேலே இப்படி இருக்கும். அதாவது கோனைஸ் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். உருளை அப்படிங்கும்போது கீழேயும் ஒரு சமதள பரப்பு, மேலேயும் ஒரு சமதள பரப்பு இருக்கும், 2 இருக்கும். கனசெவ்வகம் 6 சமதள பரப்புகளை கொண்டது, எல்லா சைடுமே சமதளமாக தான் இருக்கும். முக்கோண பட்டகம் எப்படி இருக்கும்னா பாருங்கள், இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள், அதே மாதிரி 3 சைடு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள் இப்படி இருக்கும். ஸோ ஒரே ஒரு சமதள பரப்பு கொண்ட உருவம் அப்படின்னா அது கூம்பு மட்டும்தான். கேள்வி எண் 11, சதுர பிரமிட்டில் விளிம்புகளின் எண்ணிக்கை. முதல்ல சதுர பிரமிடு எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல சதுர பிரமிடு அப்படிங்கிற 3D shape எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒரு சதுரம் எடுத்துக்கலாம். இந்த சதுரத்தில் 4 முனைகள் இருக்குது. 1 2 3 4 எல்லாமே ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு ஒரே புள்ளியிலேயே இணைஞ்சிக்கணும். இப்போ இந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். இப்போ எகிப்தில் இருக்கிற பிரமிடு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம், சதுர பிரமிடு. இப்போ சதுர பிரமிட்டில் விளிம்புகளின் எண்ணிக்கை அப்படிங்கும்போது 2 முகங்கள் ஒன்று சேரும்போது ஏற்படக்கூடிய அந்த கோடு தான் முகங்கள். அப்போ 1 2 3 4, கீழே 4 இருக்குது. அதேமாதிரி சைடில் 1 2 3 4 இருக்குது. ஆக மொத்தம் 8.
சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 12, கீழ்கண்டவற்றுள் எது கனசதுரத்தின் இருபரிமாண வலை அன்று? வலை அப்படின்னா ஒரு கனசதுரத்தை, அதாவது கனசதுர வடிவ பெட்டியை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வடிவம் தோன்றதோ அதுதான் வலை. இதை நீங்கள் ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு கனசதுரத்தின் வடிவம் கிடைக்கும். இதுவும் கனசதுரத்தின் வடிவம் கிடைக்கும். நாலு பக்கம் நாலு செஞ்சுட்டு இது மேல் பக்கம் இது கீழ் பக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுவும் கனசதுரத்தின் வடிவம் கிடைக்கும். இதை ஜாயின் பண்ணும்போது ப்ராக்டிக்கலாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கனசதுரமாக கம்ப்ளீட் ஆகாது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 13, ஒரு முப்பரிமாண உருவத்திற்கு 10 முனைகள் 20 முகங்கள் எனில் விளிம்புகளின் எண்ணிக்கை என்ன? இது கண்டிப்பாக ஆயிலர் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். Euler formula F plus V minus E equal to 2. முனைகள் அப்படின்னா உச்சிகள், அதாவது வெர்டிசஸ், we 10 அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். முகங்கள் ஃபேஸஸ் எஃப் வந்து 20ன்னு எடுத்துக்கணும். விளிம்புகள் எட்ஜஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ எஃப் வந்து 20. ஸோ எஃப்க்கு பதிலாக 20 அப்படின்னு பிரதிட்டுக்கலாம். We 10 minus இ, இதை நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் டு 2. மைனஸ் இ அந்த பக்கம் அனுப்பிடலாம், ப்ளஸ் இ ஆக மாறிடும். 2 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 2ஆக மாறிடும். இப்போ 20 ப்ளஸ் 10 மைனஸ் 2, 20 10 எவ்வளோ? 30. 30ல் 2 போயிடுச்சுன்னா 28. இப்போ எட்ஜஸ் அதாவது விளிம்புகள், விளிம்புகளின் எண்ணிக்கை 28. சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 14, பின்வரும் விவரங்களில் எது ஆயிலர் சூத்திரத்திற்கு பொருந்தாது? F 6, V 8, E 12. எஃப்னா முகங்களின் எண்ணிக்கை 6, உச்சிகளின் எண்ணிக்கை 8, விளிம்புகளின் எண்ணிக்கை 12. கனசதுரம் கனசதுரத்துக்கு இதுதான் வரும். ஸோ ஃபார்முலா போட்டாலும் கரெக்டாக இருக்கும். அவங்க பொருந்தாதது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன இதை செக் பண்ணி பார்க்கலாம். F 4, V 4, E 6. இப்போ என்ன பண்ணணும்? எஃப்ஐயும் விஐயும் கூட்டிக்கணும். 8, அதுலேருந்து இயை மைனஸ் பண்ணால் 8ல் 6 போச்சு அப்படின்னா 2, கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இதுவும் பொருந்தும். என்ன பண்ணணும்? எஃப்ஐயும் விஐயும் கூட்டணும். 16, 16ல் 12 போயிடுச்சுன்னா 4 வருது. ஸோ இதுதான் பொருந்தாது. அடுத்தது பாருங்கள், எஃப் வி இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். 92, 92ல் 90 போயிடுச்சுன்னா 2 தான். அப்போ இதுவும் பொருந்தும். பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் 3. இப்போ என்ன பண்ணணும்? எஃப்ஐயும் விஐயும் கூட்டிக்கிட்டு அதில் இயை மைனஸ் பண்ணால் நமக்கு 2 அப்படின்னு வரணும். முக்கோண பட்டகத்தின் முகங்கள், உச்சிகள் மற்றும் விளிம்புகளின் எண்ணிக்கை என்ன? முக்கோண பட்டகம் ஒரு முறை வரைஞ்சிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வரைஞ்சி காட்டணும். இந்த பக்கம் ஒரு முக்கோணம், இந்த பக்கம் ஒரு முக்கோணம். சரிங்களா? எல்லா சைடையும் அப்படியே டைரெக்டாக இணைச்சிக்கலாம். இதுதான் அந்த முக்கோண பட்டகம்.
இப்போ முகங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த பக்கம் ஒரு சைடு, இந்த பக்கம் ஒரு சைடு, 2 ஆச்சுங்களா? 3 4 கீழே 1 5. இப்போது முகங்களின் எண்ணிக்கை 5. இப்போ எஃப் ஈக்குவல் டு 5ன்னு போட்டுக்கிறேன். அடுத்து உச்சிகள் இல்லை, நம்ம முதல்ல விளிம்புகள் கண்டுபிடிச்சிக்கலாம். விளிம்புகள் அப்படின்னா இரண்டு முகங்கள் சேரும்பொழுது ஏற்படக்கூடிய கோடு. பாருங்கள், 1 2 3. அந்த பக்கம் முக்கோணத்தில் 3, இந்த பக்கம் முக்கோணத்தில் 3, ஆக மொத்தம் 9. இப்போ முகங்கள் 5, விளிம்புகள் 9. அடுத்து உச்சிகள் 1 2 3 4 5 6. அதாவது 3 விளிம்புகள் ஒன்று சேரக்கூடிய அந்த முனை, அதுதான் உச்சி. இப்போ உச்சி அப்படிங்கிற வகையில் 6 இருக்குது. இப்போ 5, 6, 9, ஆப்ஷன் 1. அவ்வளோதான். இது ஒரு எளிமையான பயிற்சி தான். மற்றொரு பாடத்தின் பயிற்சியிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி வினாத்தாளின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.